வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகை செடிகளையும் மரங்களையும் வளர்த்தாலும் ஆப்பிள் மரங்களை ஒரு சில வீடுகளில் மட்டும்தான் வளர்க்குறாங்க. அதிலும் சென்னை போன்ற நகரங்களில் ஆப்பிள் மரங்கள் வளர்ப்போர் எண்ணிக்கை மிக குறைவு தான். அதற்கு காரணம் சென்னையில் நிலவும் தட்பவெப்ப நிலை தான். ஆப்பிள் செடிகள் அதிக வெப்பத்தை தாங்காது. அதனால் இவற்றை கோடை காலம் முடிந்த பிறகு, அதாவது ஜூலை ஆகஸ்ட் மாதங்களுக்கு பிறகு இதன் விதைகளை விதைத்து நம்ம நாற்றுக்களை உருவாக்கி வளர்க்கலாம். இந்த ஆப்பிள் விதைகளை முளைக்க வைக்க இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று நேரடியாக மண்ணில் நடவு செய்வது, மற்றொன்று விதைகளை முளைக்க வைத்து அதற்கப்புறம் அதை நடவு செய்து நாற்றுக்களாக வளர்ப்பது. இதில் மண்ணில் நடவு செய்து வளர்ப்பது விட விதைகளை முளைக்க வைத்து பிறகு நடவு செய்து வளர்ப்பது சிறந்த முறையாகவும் எளிதான முறையாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அந்த மாதிரி ஆப்பிள் விதைகளை எப்படி முளைக்க வைத்து அந்த நாற்றுக்களை உருவாக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆப்பிள் செடி வளர்க்க ஆர்வம் உள்ளவர்கள் முதலில் ஆப்பிள் விதைகளை முளைக்க வைக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதை பாருங்கள், இந்த ரெண்டு வகை ஆப்பிள் விதைகளை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து அதில் இந்த விதைகளை வச்சு எல்லா பக்கமும் மடிச்சுக்கிறேன். பிறகு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த விதைகளை வச்சு லேசாக தண்ணி தெளித்து டப்பாவை மூடி வைக்கிறேன். இப்போ இந்த டப்பாவை நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரை தவிர்த்து ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். காய்கறிகளாக வைக்கிற அந்த பாக்ஸில் கூட நம்ம இதை வைக்கலாம். 5 நாட்களுக்கு அப்புறம் இந்த விதைப்பெட்டியை நம்ம திறந்து பார்த்தா இதிலிருந்து விதைகள் முளைத்திருக்கும். இப்போ இதை திறந்து காமிக்கிற பாருங்கள். இதை பாருங்கள், இந்த விதையிலிருந்து வேர் உருவாகி இருக்கு. அடுத்ததாக இன்னொரு விதையிலும் வேர் வெளியே வந்திருக்கு. மூணாவது விதையிலிருந்து இப்போ தான் வேர் லேசாக தெரியுது. இந்த மாதிரி விதையில இருந்து வேர்கள் வந்த உடனே இவற்றை நம்ம நடவு செய்யணும். ஏன்னா இதுக்கு மேலே இவ மண்ணில் நடவு செய்தால் மட்டுமே வேர் ஊன்றி முளைத்து நாற்றுகளாக வளரும். அடுத்ததாக இதற்கான மண் கலவையை பார்க்கலாம்.
இந்த நாற்றுகளுக்கு மண் கலவையாக 50% கோகோபீட் அல்லது மணல், 25% தொழு உரம், 25% தோட்டமண். இதோட வேர் அழுகல் நோய் ஏற்படாமல் தடுக்க சூடோமோனாஸ் 10 கிராம் சேர்த்து நல்லா கலக்கி இந்த மண் கலவையை தொட்டியில் நிரப்பிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மண் கலவை நல்லா நனையும்படி தண்ணீர் தெளிச்சிக்கலாம், ஸ்ப்ரேலே பண்ணிக்கலாம். இப்போ தொட்டியில் அரை சென்டிமீட்டர் ஆழத்துக்கு லேசாக குழியிட்டு இந்த விதைகளை நம்ம நடவு செய்யணும். நடவு செய்யும்போது இந்த மாதிரி வேர் பகுதி கீழேயும் விதைப்பகுதி மேலேயும் இருக்குமாறு நடவு செய்யணும். அதுக்கப்புறம் மண்ணை லேசாக மூடி நீர் தெளிக்கணும். இப்போ இந்த தொட்டியை வெயில் இல்லாத அதே சமயம் நல்லா வெளிச்சம் உள்ள இடத்துல வைக்கணும். இதுக்கு முதல் 2 நாட்களுக்கு நம்ம தண்ணீர் விட வேண்டியதில்லை. மூணாவது நாள் மட்டும் லேசாக தண்ணி தெளித்தா போதுமானது. நாம் இப்போ விதைகளை நடவு செய்து இன்னையோட 6 நாட்கள் ஆயிடுச்சு. விதைகள் நல்லா முளைச்சி 2 இலைகள் மேலேயும் வந்திருக்கு. இதுக்கு பிறகு இந்த நாற்றுக்களை பகுதி நேர வெயிலில் வச்சு பராமரிக்கலாம். இதில் அதிகமாக நீர் விடாமல் தொட்டி மண்ணில் லேசான ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணணும். தொட்டியில் விதைகள் நடவு செய்து இன்னையோட 12 நாட்கள் ஆகுது. இப்போ விதையின் மேல் தோலும் விழுந்துடுத்து. நாற்றுக்கள் நல்ல முறையில் வளர்ந்து வருது. இதில் ஏற்கனவே 2 நாற்றுக்கள் முளைச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், மூணாவதும் ஒரு சின்ன குருத்தோட அடுத்த நாற்று வெளியே வர ரெடியாக இருக்குது. இன்னும் சில வாரங்களில் இந்த நாற்றுக்கள் 10 அல்லது 15 சென்டிமீட்டர் வளர்ந்தவுடன் நாம் பெரிய தொட்டியில் அல்லது தோட்டத்திலோ நடவு செய்து வளர்த்து பயனடையலாம். ஆப்பிள் மரங்கள் வளர்ப்பில் ஆர்வமுள்ளவர்களுக்கு இந்த வீடியோ பயனளிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பிள் நாற்று வளர்ப்பில் ஏதோனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.